கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளை, பலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி எழுநூத்தி பத்துக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனம், தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்று சொல்லுகிறார். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவதிலே, வேத வசனங்களை வாசித்து தியானிப்பதிலே தாகம் இருக்க வேண்டும். ரெண்டாவது, உன்னுடைய வாழ்க்கை வறண்டு போய்விட்டதா? தொழில் வறண்டு போய்விட்டதா? வியாபாரம் வறண்டு போய்விட்டதா? அல்லது உன்னுடைய சரீரத்திலே வியாதியினாலே வேதனையினாலே வறட்சியா? கடன் பிரச்சனையினாலே வறட்சியா? நஷ்டங்களினாலே வறட்சியா? வேலையிலே வந்த பிரச்சனைகளினாலே, ஊழியத்திலே வந்த பிரச்சனைகளினாலே வறட்சியா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை தேற்றி சொல்லுகிறார், தாகமுள்ளவன் மேல் தண்ணீர். தண்ணீர் என்பது ஒரு ஆசீர்வாதம். நீ தாகத்தோடு ஆண்டவரை நோக்கி பார்ப்பாயானால் ஆண்டவர் உன் மீது ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். உன் வாழ்க்கை வறண்டு போய்விட்டதா? கவலைப்படாதே. சரீரம் வறண்டு போய்விட்டதா? கவலைப்படாதே. தொழில், வியாபாரம், ஹோட்டல், கடை வறண்டு போய்விட்டதா? இன்றைக்கு உனக்காகத்தான் செய்தி. ஆசீர்வாதம் தேவன் உன்மேல் ஊற்றுவார். கொடுப்பார் என்பதை காட்டிலும் ஊற்றுவார். நீ ஆசீர்வாதமான மழையிலே நனைந்து சுகமாய் செழிப்பாய் வாழ்வாய். கர்த்தரை நம்பு, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்ற வசனம் உனக்காகத்தான் வருகிறது. மகனே, மகளே, கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன் என்று சொல்லி இருக்கிறீர் ஐயா. ஹல்லேலூயா. சந்ததிகளையும் ஆசீர்வதிப்பேன், சந்தானத்தையும் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னவரே, இன்றைக்கு யார் யார் ஹல்லேலூயா கடின உள்ளத்தோடு, கடின இருதயத்தோடு, பல பிரச்சனைகளோடு காத்திருக்கிறார்களோ அவர்கள் மீது ஆசீர்வாதத்தை தாரும் சாமி. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, கவலைப்பட வேண்டாம். உன் வறண்ட வாழ்க்கை மாறுகிறது. உன் கஷ்டமான சூழ்நிலை மாறுகிறது.
எழும்பி பிரகாசிப்பாய். தேவன் உன்னை பிரகாசிக்க செய்ய போகிறார். அவர் உன்னை பிரகாசிப்பிக்கிற தேவனாயிருக்கிறார். பயப்படாதே. இன்று முதல் உன் வாழ்க்கையில் ஒரு பிரகாசத்தை தேவன் கட்டளையிடுவார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.